வணக்கம் ப்ரோக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. டடடான் டடடான் டடடான். பார்த்தீங்கன்னா நம்ம கீரை தாங்க வாங்கிட்டு வந்து வச்சுருக்குறோம் பாருங்கள். இது என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா சிறுகீரை தாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. இது வந்துட்டு நான் வந்துட்டு இங்கே மார்க்கெட்டில் தாங்க வாங்கிட்டு வந்தேங்க. கீரை தனியாகவும் தண்டு தனியாகவும் வச்சுருக்கேன், பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியாதனமாக நான் ஒரு கீரையை தொட்டுட்டேங்க. கீரையை தொட்டதில் பார்த்தீங்கன்னா என்னடா முள் குத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கீரையில் தாங்க முள் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கே. இதில் பாருங்கள் எப்படி முள் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நல்லா வாட்சி வாட்சியாக இருக்குது பாருங்கள். முள் நெடுக்க முள் தாங்க, நுனிய வரைக்கும் முள் தான் இருக்குங்க. இது எப்படி கீரையில் போய் முள் வரும்னு எனக்கு நிஜமாக தெரியல. பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி குத்துது பாருங்கள் முள். கீரையில் கூட முள் இருக்குமாடா அப்படிங்கிற மாதிரி தாங்க எனக்கே இருக்குது. ஷாக்காக இருக்குதுங்க பார்க்குறதுக்கே. யாரெல்லாம் இதை மாதிரி பார்த்துருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்காதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? கீரையை வந்து ஆயும் போது பார்த்து பத்திரமா கையை சேஃப்டியாக வச்சு அரிங்க. இன்னும் குழந்தைங்கள்லாம் கொடுத்து இந்த கீரையெல்லாம் பிக்க சொல்லாதீங்க தயவு செய்து, சரிங்களா? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye, see you. மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டிட்டு போங்க. நிறைய பேர் பெல் ஐக்கானை தட்டாமையே பார்த்துட்ருங்க, சரிங்களா? நான் போடுற வீடியோ அப்படின்னா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். Bye bye.